மறுப்புரை உனக்கு தெரியலன்னா கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியும், உனக்கு தெம்பு திராணி இல்ல இல்லாம தானே தடியை கொண்டு நீங்க குண்டாச குண்டர்களை ஏவி வந்து இந்த மாதிரி கலவரத்தை உண்டு பண்றாங்க. அதனால காங்கிரஸ் வந்து தெளிவா சொல்லியிருக்குது, பேரணி தொடரும். பிஜேபி தரப்புலையும் படுத்திருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல.
ம்.
இப்ப அந்த நியூஸ் நமக்கு இன்னும் வரல.
ஓ.
ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, ஒரு போர்க்களம் மாதிரி இவங்களும் காங்கிரஸ் கொடியும் இவங்க வந்து அடிக்கிறது, காங்கிரஸ் கொடியை கிழிக்கிறது, காங்கிரஸ் உடைய அந்த அலுவலகத்தோட கேட்டை வந்து தாக்குறது, பூட்டை உடைக்கிறது, இந்த மாதிரி இருந்தது.
ம், ம், ம். அங்கு நடந்த கலவரங்கள்ல என்ன சேதப்படுத்தப்பட்டிருக்குது? எதுவும் காயங்கள் ஏற்பட்டிருக்கிறதா? அந்த கலவரங்கள் குறித்த நிலவரங்கள் என்ன?
ஆக்சுவலா இப்போ ஃபர்ஸ்ட் வந்த தகவலின் அடிப்படையில சற்றப்ப பதினேழு பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸ்ல எப்படிலாம் பேசினார் அப்படிங்கிறத வந்து அவர் பட்டியலிட்டு இருக்கிறாரு. ஆக மொத்தத்துல பேரணி மிகப்பெரிய வெற்றி பேரணியாக தொடர்ந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிற நேரத்துல இப்படி கலவர பூமியாக மாற்றுவதற்கான முயற்சியை வந்து ஆர் எஸ் எஸ் அங்க இருக்கக்கூடிய பாஜகவும் செய்திருக்கிறது. ஒன்றாம் தேதி செப்டம்பர் மாசம் ஒன்றாம் தேதி ஒரு கோடி பேர்கள் வந்து பீகார்ல திரளுவது உறுதி. நாடே வந்து திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு அங்க மகா கத்பந்தனுடைய
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர் விசிகே மிக முக்கியமான பொறுப்பாளர் திரு காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா பீகார் விஷயம் தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க எப்பொழுதும் பேசுபொருள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஸ்டாலின் சென்றிருந்த போது அது மிகப்பெரிய அளவுல பேசும் பொருளாக இருந்தது. அது நடந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கு ஒரு பெரிய சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக காங்கிரசாரும் பாஜகவும் நேரடி மோதல் ஏற்பட்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் அலுவலகம் தாக்கப்பட்டிருக்கு. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
அதாவது பேரணி தொடங்கிய பதினேழாம் தேதியிலிருந்தே அங்கே ஆர் எஸ் எஸ் உடைய அமைப்பினர் வந்து களத்துல இறங்கி விட்டார்கள். ஒண்ணுமில்லை, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போன தோழர்கள் பத்திரிகையாளர் கூட நமக்கு தெளிவா சொன்னாங்க.
ரேலியில வந்து இவர்கள் எதிர்பார்த்ததை விட மிக அதிகமான கூட்டம். அதுல காங்கிரஸ் இந்தியா கூட்டணி கட்சி த கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும் அல்லாமல் ஒட்டுமொத்த பீகாரிகள் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை வந்து நம்மளை நீக்கிட்டாங்க, நம்முடைய பீகாருடைய அந்த மண்ணில் மைந்தனாக இருக்கக்கூடிய நம்மை வந்து நீக்கிட்டாங்க என்று சொல்லி பாஜகவுக்கு எதிராகவும் ஆளக்கூடிய நிதிஷ்குமாருக்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவுல குறிப்பா இளைஞர்களும் பெண்களும் கிளந்தெழுந்தாங்க.
ம்.
ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் செல்லும் இடங்களெல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். இது வந்து ஆர் எஸ் எஸ் உடைய தலைமைக்கு வந்து சென்று உடனடியாக முதல் நாள்லயே என்ன பண்ணிட்டாங்க, களத்துல இறங்குனாங்க. அதுல முத்தாய்ப்பா பாத்தீங்கன்னா எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி அவங்க பாச சொல்ல போனா, அவங்க பார்வையில சொல்ல போனா முதலமைச்சர் ஸ்டாலினும் போய் அங்க நின்று கொளுத்தி போட்டு வந்துட்டாங்க. ஸ்டாலின் போய் பேசிவிட்டு வந்த பிறகு இந்தியா கூட்டணியுடைய பிற கட்சி தலைவர்களும் இந்தியா கூட்டணி ஆளக்கூடிய மாநிலங்களுடைய முதலமைச்சர்களும் அங்க டேட்டு கேட்டாங்க.
ம்.
வரக்கூடிய ஒன்றாம் தேதி இறுதி யாத்திரையில மாநாட்டுல வந்து அனைத்து கட்சி தலைவர்களும் வந்து மேடையில சங் சங்கமிப்போம் என்று சொல்கிறார். அந்த சங்கமத்துல வந்து ஒரு கோடிக்கு மேற்பட்ட பீகாரிகள் கலந்து கொள்வார்கள். இந்தியாவுல இப்படி ஒரு மெகா ரேலி நடந்தது இல்லைங்கிற அளவுக்கு லோக்கல்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியும் தேஜஸ்வி யாதவுடைய ஆர்ஜேடியும் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதை பண்ணி இப்ப இந்த நிலையில் தான் இதற்கு மேலும் நாம் அந்த பேரணியை நடக்க விட்டா, இதற்கு மேலும் இந்த பேரணியை வந்து தொடர விட்டால் நம்முடைய வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நமக்கு பெரிய ஒரு பலவீன அடியாக வந்துவிடும்.
ஓ.
தேஜஸ்வி யாதவ் ராகுலுடைய கூட்டணி அது வந்து மிகப்பெரிய இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு சர்ஜிக்கல் ஒரு ஸ்ட்ரைக் பண்ண மாதிரி ஆகிவிடும். அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு இமாலய வெற்றி பெற்று விடுவார்கள் என்பதால் இன்றைக்கு வந்து வேற மொழியில பதில் சொல்லியிருக்கிறாங்க. கலவரத்தை தொடங்கி விட்டார்கள், அடிதடியை ஆரம்பிச்சு விட்டாங்க. பக்காவா பிளான் பண்ணி வெளி மாநிலங்களிலிருந்து வெளியூர்களிலிருந்து குண்டர்களை இறக்கி லத்தி முகமும் பைப்பு கம்பி மூலமா என்ன செஞ்சிருக்காங்க, அட்டாக் பண்ணியிருக்காங்க. வீடியோ வெளியே வந்து கொண்டிருக்கிறது. ஆர் எஸ் எஸும் பாஜகவும் இப்படித்தான் ஜனநாயக ரீதியான விஷயத்தை வன்முறையால என்ன செய்வாங்க, அணுகுவாங்க. இது இன்னைக்கு நேற்று புதுசு இல்ல, நூற்றாண்டுகளை கடந்து நிற்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் உடைய அடித்தளமே அப்படித்தான் வந்தது. ஆர் எஸ் எஸ் வளர்ந்த விதமே அப்படித்தான்.
ஓகே, இது நான் என்ன கேக்குறேன்னா, அலுவலகம் தாக்குற அளவுக்கு போயிருக்காங்கல்ல. இப்ப காங்கிரஸோட அலுவலகம் தாக்க போ தாக்குற அளவுக்கு போயிருக்காங்கன்னா, அப்ப அங்க உள்ள காங்கிரஸ் தொண்டர்கள் இருப்பாங்க, அப்ப எதிர்வினை ஆற்றுவாங்க. இதுக்கு இன்னைக்கு கைகலப்பா மாறி இருக்கு. ஏன் கேக்குறேன்னா, இது வந்து மோடி அவர்களை இழிவாக பேசிவிட்டார், ஏதோ அவதூறாக பேசிவிட்டார், மோடியை கொச்சப்படுத்தி விட்டார், அதற்காகத்தான் கோவப்பட்டு அதுக்காக அலுவலகம் தாக்குவது இது முதல் முறை நினைக்கிறேன். இப்படி போய் தாக்கிறப்பதான் மோடியை குறை சொல்வதால் தாக்குகிறோம் என்று சொல்வதை எப்படி எடுத்துக்கொள்வது?
அதாவது என்ன விஷயத்த பரப்பி விடுறாங்கன்னா, மோடியையும் மோடியுடைய அம்மா அவங்களையும் தாயாரையும் வந்து இவங்க கேவலப்படுத்துறாங்க, ராகுல் காந்தி கேவலப்படுத்துகிறார், தேஜஸ்வி யாதவ் கேவலப்படுத்துகிறார் என்கிற ஒரு வீடியோ காணொளி வந்து வைரலாக பரப்புறாங்க.
ம். சரி.
அதுல வந்து ராகுல் காந்தியும் பேசவில்லை, தேஜஸ்வி யாதவும் பேசவில்லை. ஒரு இஸ்லாமியர்கள் நிறைந்து வாழக்கூடிய ஒரு கிராமத்துக்கு செல்கிறாங்க. அதுல ஒரு முஸ்லீம் பாய், தொப்பி போட்ட பாய் என்ன செய்யறாங்க, பேசுற மாதிரி வீடியோ வெளியிடுறாங்க. அவர் வந்து என்ன செய்யறாரு, மோடியை வந்து விமர்சனம் பண்ணி பேசுறாரு. அதற்கும் இந்த ரேலிக்கு என்ன சம்பந்தம்? சம்பந்தப்பட்ட அந்த நபர் தன்னுடைய வாக்கை வந்து திருடிட்டாங்க, என்னை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா என்னுடைய ஜாபிதால இருந்து வாக்காளருடைய பட்டியல இருந்து என்னை நீக்கியிருக்க, என்னை என் குடும்பத்தையும் நீக்கி விட்டார்கள் என்ற கோபத்துல என்ன செய்யறாரு, பேசுறாரு. மோடி ஒரு சோர் என்று சொல்றாரு. அதான் சொல்றாரு, மோடி ஒரு திருடன், திருட்டு வாக்கின் மூலமாகத்தான் வந்து வந்திருக்கான்னு சொல்றாரு.
ஓ
இதுல வந்து தாயாரை வந்து விமர்சனம் பண்ண சொல்லியும் இதுக்கு காரணம் வந்து ராகுல் காந்தி தான் சொல்லி அப்படி திசை திருப்புறார்கள் ஒண்ணு.
ம். ம்.
ரெண்டாவது, சம்பந்தப்பட்ட அந்த ஊருக்கு வீடியோ பரவ என்ன செய்யறாங்க, ஆர் எஸ் எஸ் உடைய அந்த அமைப்பினர் வர்றாங்க. எப்படி வர்றாங்கன்னா, காவி உடையை உடுத்தி விட்டு அந்த வீடியோ பாருங்க தெரியும், அந்த நீங்க அந்த செய்தியை பாருங்க தெரியும் உங்களுக்கு. அதுல கையில வந்து தடியை எடுத்துட்டு வர்றாங்க.
ம்.
என்ன கோஷம் போடுறாங்க, நீ வந்து ஓட்டுக்கான வந்து இந்த யாத்ரா நீ பண்ணனா நாங்க என்ன செய்வோம், லத்தி சார்ஜ் பண்ணுவோம் என்று சொல்றாங்க. லத்தி சார்ஜ் பண்றதுக்கு நீங்க என்ன போலீஸா?
ஓ.
அப்ப நேரடியாக ஃபைட் பண்ணாங்க.
ம்.
ரெண்டாவது. மூணாவது வந்து ராகுல் காந்தி அவர்களையும் இந்திரா காந்தி அவர்களையும் ஜவஹர்லால் நேரு அவர்களையும் மிக கொச்சையாக பேசுறாங்க. குறிப்பா சோனியா காந்தி, நேரு குடும்பத்தையே வந்து மிக கீழ்த்தரமாக பேசுறாங்க.
ம்.
அப்ப இதையெல்லாம் பார்த்த தான் இன்னைக்கு பவன் கேரா தெளிவாக கொடுத்திருக்காரு. காங்கிரஸ் உடைய ஸ்போக் பர்சன் வந்து இந்த கலவரத்தை தூண்டக்கூடிய இந்த சதியை தெளிவாக புரிந்து கொண்டு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக அங்க பீகார்ல வந்து என்ன செஞ்சிருக்காரு, ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. என்னன்னா, இதுதான் நடந்துச்சு, நாங்க எந்த கலவர பேச்சு யாரும் பேசவும் இல்லை, நாங்க மோடியையோ மோடி தாயாரையோ நாங்க வந்து என்ன செய்யல, எந்த விதமான கீழ்த்தரமா பேசல, அது எங்களுடைய பண்பும் கிடையாது. ஆனால் மோடி என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பட்டியலிட்டாங்க. இந்த பீகார் மாநிலம் இருந்துட்டு ஜவஹர்லால் நேருவையும் நம்ம ராகுல் காந்தியும் என்னெல்லாம் எவ்வளவு அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸ்ல எப்படிலாம் பேசினார் அப்படிங்கிறத வந்து அவர் பட்டியலிட்டு இருக்கிறாரு.
ம்.
ஆக மொத்தத்துல பேரணி மிகப்பெரிய வெற்றி பேரணியாக தொடர்ந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிற நேரத்துல இப்படி கலவர பூமியாக மாற்றுவதற்கான முயற்சியை வந்து ஆர் எஸ் எஸ் அங்க இருக்கக்கூடிய பாஜகவும் செய்திருக்கிறது. இதுதான் இவங்களுடைய முகம். இவர்கள் எதுவுமே வந்து கலவரத்திலையும் வன்முறையிலும் தான் அணுகுவார்கள் என்பதற்கு பீகார் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது.
மோடி அவர்களே சோனியா காந்தியோ ராகுல் காந்தியோ ஜெர்ஜி பஸ் ஜெர்ஜி கண்டனம்லாம் விமர்சிச்சிருக்காரு. அது கடந்த காலத்துல பதிவு செய்யப்பட்டவன். இப்ப அவர்கள் தரப்புல என்ன அப்படி விமர்சிக்கிறாங்க, ஆனா இவர்கள் தரப்புல என்ன உண்மையில விமர்சித்தான் இருக்கு இல்லையா, அது என்ன?
அதாவது தேஜஸ்வி யாதவும் ராகுல் காந்தியும் மோடியை சோர் என்று சொல்றாங்களாம். சோர் என்று சொன்னால் சோர் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஒரு திருடன் திருடிட்டு ஓடுவான்ல, பிக் பாக்கெட் பேர்வழி, இதுதான் சோர் என்று சொல்றது. அப்படி ஒரு பிரதமர் மந்திரியை இவர் எப்படி சோர் என்று இவ்வளவு துணிஞ்சு சொல்லலாம் அப்படிதான் அது பிரச்சனை.
ம், ம்.
அதைத்தான் தாயாரோட என்ன செய்றாங்க, லிங்க் பண்றாங்க. ஓட்டை வந்து திருடி இருக்கான்னு சொல்றாங்கல்ல, அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமா இருக்கிறது. செல்லும் இடங்களை ஃபுல்லா வந்து எல்லாரும் ஓட் சோர் ஓட் சோர் ஓட் சோர்னு ஆகி போச்சா, அதை மாற்றுவதற்கான விஷயம் தான்.
ம். ம், ம்.
மத்தபடி அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸ்லாம் ஒண்ணும் பயன்படுத்தினா தெரியல. ஆனா பதிலுக்கு வந்து அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, ராகுல் காந்தியை வந்து நீ யாருடைய ரத்த கலப்பு என்று கேட்கிறாங்க.
ம். ம்.
நீ வந்து பிளட் வந்து தூய்மையான பிளட் இல்ல, எட்டானியல் பிளட் இருக்குங்கிறாங்க. எவ்வளவு ஒரு மோசமான ஒரு ஒரு இது.
ம்.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவர் வந்து ஏன் திருமணம் பண்ணவில்லை என்று கேட்கறதுக்கு ரொம்ப வல்கராக பதில் சொல்றாங்க. அது ஏன் பர்சனல் அட்டாக் ஏன் பண்றாங்க? ரெண்டாவது அவர் வந்து அடிக்கடி ஏன் லண்டனுக்கு செல்கிறார், இத்தாலிக்கு செல்றார், பிரான்சுக்கு செல்றார், அங்க யாரை வச்சிட்டு இருக்காருன்னு கேக்குறாங்க, பச்சையா கேக்குறாங்க.
சரி, சரி.
அப்ப இப்படியெல்லாம் வந்து நீங்க லோக்கல் பாஜக கேட்கும் போது காங்கிரஸ் கட்சிக்காரருக்கு வந்து தன் தலைவரை கேட்கும் போது அப்படி இது வராதா?
ம்.
அதே மாதிரி திருப்பி கேட்டா அவங்க, ஆனா அவங்க கேட்கல. இதே கேள்வியை வந்து இப்படி பர்சனல் அட்டாக்க வந்து பிஜேபியுடைய தலைவருக்கு திருப்பி கேட்டா அது சரி வருமா அது? அதனால அவர்கள் தான் வரம்பை மீறி இருக்கிறார்கள். வரக்கூடிய செய்திகளும் நாங்கள் வர அந்த தேசிய தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பக்கூடிய விஷயங்களும் பீகாருடைய தொலைக்காட்சி அதான் சொல்லுகிறது. இதுல என்னன்னா அவங்களுக்கு காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி மகத்தான வெற்றி பெறும், அதை வந்து தடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த பேரணியை ஸ்டாப் பண்ணணும், மகா கட்பந்தனுடைய அந்த மாநாட்டை தவறு தடுக்க வேண்டும். அதற்கு என்ன யுக்தி, கலவர யுக்தியை வந்து என்ன செஞ்சாங்க, வந்துட்டாங்க. இனி பேரணி தொடர முடியாது, ஏன்னா நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர், இனி லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லி பேரணி என்ன செய்வாங்க, நிறுத்துவாங்க. அதைத்தான் அந்த ஆர் எஸ் எஸ் வந்து தூபம் போட்டிருக்கிறது. இது நமக்கு புரியாமல் ஒண்ணு. இப்படி ரெண்டாவது என்னன்னா, சரி ராகுல் காந்தி திட்டுறான்னு சொல்றீங்கல்ல, தேஜஸ்வி யாதவ் வந்து மோடியை வந்து திட்டானு, நீ போய் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானேங்கிறேன். எங்க பேசினாங்களோ அதை ஆதாரமா எடுத்துக்கொண்டு நீதிமன்றத்துல நீங்க ஒரு என்ன செய்யுங்க, ஒரு ரிட்டை ஃபைல் ஃபைல் பண்ணுங்க, அல்லது சம்பந்தப்பட்ட அந்த ராகுல் காந்தி மீது தேஜஸ்வி மீது நீங்க காவல்துறையில நீங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே. அதை விட்டுட்டு பாட்னாவில இருக்கக்கூடிய பீகார்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி அலுவலகத்துல அத்துமீறி நுழைந்து எப்படி தாக்குதல் தொடக்கலாம்? காங்கிரஸ் கட்சியுடைய அலுவலகத்துக்கு நீங்க அங்க போறீங்க? அப்ப உங்களை வந்து அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுனா அந்த அரசியல் கட்சியுடைய ஹெட் ஆபீஸ நீங்க வந்து போய் கலவரம் செய்வீங்களா, உடைப்பீங்களா? அப்ப இப்படிப்பட்ட வழிமுறையை எங்கேருந்து கற்றுக்கொண்டீர்கள்? இங்கேதான் அதிமுக திமுக எல்லா கட்சியிலும் இருக்குது, நம்ம எதிர்கட்சிகள் இருக்குது. ஒத்த காரசாரமா விமர்சிப்போம். அவங்க ஆபீஸ்ல போய் அவங்களுடைய ஹெட் ஹெட் குவார்டர்ல போய் நம்ம போய் தாக்குதல் நடத்தலாம்னு சொன்னா இது வன்முறை ஆகாதா? அப்ப என்ன எந்த எந்த விதமான அரசியல் பார்வை வந்து அங்க இருக்கிறது? எனவே இதுவும் சாதகமா தான் செல்லும். இது காங்கிரஸ் ஆர்ஜேடிக்கு பின்னடைவாக ஆகாது. இவர்கள் கலவரம் செய்தது, அசிங்க அசிங்கமாக பேசியது, ராகுல் காந்தியை ஒருமையில் விமர்சனம் பண்ணது, பிரியங்கா காந்தியை பற்றிய நரக நரக விமர்சனங்கள் எல்லாத்தையுமே அங்க பீகார் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நியாயத்தின் பக்கம் ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் இருக்கிறார். அந்த நியாயத்தை கேட்டு வருவதை தடுக்கும் முகமாக மோடி சர்க்காருடைய ஆட்கள் வேலை செய்யறாங்க என்பதைத்தான் மக்கள் இன்னும் ஆழமாக என்ன செய்வாங்க, பதிவாங்க. ஒரு தொகுதியிலும் நிதிஷ்குமார் ஆஹ் பாஜக கூட்டணிக்கு டெபாசிட் கிடைக்காது. இதை முற்கூட்டியே உணர்ந்து கொண்டால்தான் இப்ப நிதிஷ்குமார் கூட ஆசிலேஷன் இருக்காராம். அந்த தகவல் சொல்லுது. எங்களுடைய பத்திரிகை சங்கத்துடைய நிர்வாகிகள் நம்ம தொடர்பு கொண்டு கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, நிதிஷ்குமாரே வந்து ஆஹ் பிஜேபியுடைய கூட்டணியில் இருப்பாரா என்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. அவர் கடைசி நேரத்துல வந்து பல்டி அடிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுங்கிற அளவுக்கு அங்க அங்க நிலைமை இருக்குது. அவ்வளவு பாஜக எதிர்ப்பு. அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் வந்து ரிவிஷன்ல வந்து அவங்க எந்த அளவுக்கு எஃபெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒட்டுமொத்த பீகாரிகள், பீகார் அப்படிங்க இப்ப நம்ம தமிழர்கள்னு சொல்லுவோம்ல, தமிழர்கள் தமிழ் பற்று, அது மாதிரி பீகாரிகளுக்கு பீகாரி பற்று இருக்கிறது. இப்ப பீகாரிகளுக்கு எதிரான ஒரு கட்சியாக பாஜக வந்து என்ன செய்யிட்டு ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டது. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா மீது அவங்க ஒட்டுமொத்தமா நம்பிக்கை இழந்து விட்டார்கள். இதெல்லாம் நீங்க சீர்தூக்கி பார்க்கும் போது அந்த கலவரம், அடிதடி, ஆர் எஸ் எஸ் உடைய இன்வால்மெண்ட் இதெல்லாம் என்ன அப்படிங்கிறது நம்ம தெளிவா புரியும்.
அங்கு நடந்த கலவரங்கள்ல என்ன சேதப்படுத்தப்பட்டிருக்குது? எதுவும் காயங்கள் ஏற்பட்டிருக்கிறதா? அந்த கலவரங்கள் குறித்த நிலவரங்கள் என்னங்க?
ஆக்சுவலா இப்போ ஃபர்ஸ்ட் வந்த தகவலின் அடிப்படையில சற்றப்ப பதினேழு பேர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க.
ஓ,
காங்கிரஸ் கட்சியின் சார்பா இங்க பதினேழு பேர். அங்க நிறைய பேருக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா, திடீர்னு இவங்க வந்து உள்ளே பூந்து அடிக்கவும் அவங்க நிரா நிராயுத பாணியா இருக்கிறாங்க. ரெண்டு தரப்பாரும் வந்து நேர நேரம் மோதி கொண்டதுல வந்து காங்கிரஸ் தரப்புலயும் என்ன செஞ்சிருக்காங்க, அங்க காயமடைந்து ஆஹ் பண்ணியிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. பிஜேபி தரப்புலையும் படுத்திருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல.
ம்.
இப்ப அந்த நியூஸ் நமக்கு இன்னும் வரல.
ஓ.
ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, ஒரு போர்க்களம் மாதிரி இவங்களும் காங்கிரஸ் கொடியும் இவங்க வந்து அடிக்கிறது, காங்கிரஸ் கொடியை கிழிக்கிறது, காங்கிரஸ் உடைய அந்த அலுவலகத்துடைய கேட்டை வந்து தாக்குறது, பூட்டை உடைக்கிறது, இந்த மாதிரி இருந்தது.
ம், ம், ம்.
அப்ப உள்ள இருந்தவங்க வெளியே வந்து என்னடா கலவரம் வருதுன்னு வெளியே பார்க்கும்போது இவர்கள் கையில வந்து பாஜகவினோட கையில வந்து நிறைய ஆயுதங்கள் இருந்து அவங்க என்ன செய்யறாங்க, அந்த இரும்பு கம்பி இந்த மாதிரி கட்டையை தூக்கி அடிச்சு நிறைய பேர் காயம். இப்ப ரெண்டு பக்கமுமே வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இவங்க இவங்களும் என்ன செஞ்சிருக்காங்க, தீர்ப்பு தன் டிஃபென்ஸ் பண்ண தானே செய்வாங்க.
தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் இல்லையா? அப்ப இவங்க தானே போய் அடிக்கிறாங்க. அப்போ இது மாதிரி ரெண்டு இடத்துல நடந்து போச்சு. அந்த காங்கிரஸ் கட்சியுடைய அலுவலகத்துக்கு முன்னாடியும் அதை ஒட்டிய அந்த அந்த ஊர் பகுதியுடைய மையப்பகுதி நடந்திருக்கிறது. ரெண்டு இடத்துல தாக்குதல் நடந்திருக்கிறது. இதான் முதல்ல இருக்கக்கூடிய தகவல். இதை தொடர்ச்சியாக செய்தி ஊடகங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்க இருக்கின்றன. இது உண்மையான காயங்கள் என்ன, யார் யாருக்கு என்ன பாதிப்பு என்பதை வந்து இந்த வரக்கூடிய சில மணித்துறைகள்ல வந்து நமக்கு என்ன தகவல்னு வரும். ஆனா அடி நடந்திருக்கிறது, நிறைய பேருக்கு காயம், காவல்துறை வந்து இங்க உள்ள இப்போ இறங்கியிருக்கிறாங்க. இப்ப நிலைமை வந்து கட்டுக்குள் இருப்பதாக சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் ஒன் ஹவர் கடுமையான தாக்குதல், ரெண்டு பக்கமே அடிச்சுக்கிட்டாங்கிற மாதிரி இருக்கிறது. எஃப்ஐஆர் டீடைல்ஸ் இன்னும் வரவில்லை. எத்தனை பேர் பாதிப்பு, எத்தனை பேருக்கு எந்த மாதிரியான பாதிப்பு, உயிரிழப்பு அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. சில வாகனங்களுக்கு வந்து அவங்க தீக்கிரையாக்கியிருக்காங்க. பிஜேபி வந்து இந்த டயரை கொளுத்தி போட்டு அந்த மாதிரி பண்ணிருக்காங்க.
ஓ,
ரெண்டு சம்பவம் நடந்திருக்கிறது. இதெல்லாம் வரக்கூடிய தகவல்கள், முழுமையான தகவல் நம்ம என்ன செய்வோம், இரவு நிச்சயமாக தெரியக்கூடும்.
இப்ப ஒன்னாம் தேதி என்ன அறிவிப்புகள் வந்திருக்கிறது? ஏன்னா இதற்கு பதில் சொல்லக்கூடிய அறிவிப்பா இருக்குமா? தடை சம்பந்தமா, பேரணி தடை சம்பந்தமா செய்திகள் இருக்கிறதா? ஒன்னாம் தேதி என்ன நடக்க வாய்ப்பு?
இல்ல, அது தடை இல்ல. இப்போ காங்கிரஸ் உடைய ஸ்போக் பர்சன் பேசிட்டாங்கல்ல, லோக்கல்ல உள்ள ஆட்கள் தெளிவா பேசியிருக்கிறாங்க. நாங்க எதுக்கெல்லாம் அச்சப்படவில்லை, இப்படிலாம் வரும் என்று தெரிந்துதான் நாங்க பேரணியை வந்து தொடங்கி இருக்கிறோம். எங்களை சக்தி இல்லாம இதை எதிர்கொள்ள தெரியாமலாம் நாங்க ஒண்ணும் என்ன செய்யல, இந்த பேரியா அந்த யாத்திராவை நாங்கள் தொடங்கவில்லை. இதை நாங்க முன்பே எதிர்பார்த்ததுதான். அது கொஞ்சம் வந்து இப்போ கூட்டம் கூட கூட ஆதரவு கூட கூட வந்திருக்குது, இதெல்லாம் நாங்க பயப்படவே மாட்டோம்னு சொல்லி அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் லீடர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க. அது போல வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி தரப்பு வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து இதுல அந்த யாத்திராவை நிறுத்தணும்னு சொல்லியோ கலவரம் பண்ணணும் இல்லை, எங்களுடைய தலைவர் மோடியையும் அம்மாவையும் எப்படி திட்டலாம், அவரு எப்படி காங்கிரஸ் உடைய அஹ் கட்சியுடைய தலைவரும் ராகுல் காந்தியும் தேஜஸ்வியும் எப்படி வந்து எங்களை எங்க தலைவர் மோடியை வந்து ஒருமையில திட்டலாம், எப்படி வந்து அன்பார்லிமெண்ட் வேடா திட்டலாங்கிற மாதிரி அவரும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. நான் என்ன கேட்கிறேன், திட்டுறாங்க, நீ திருப்பி திட்டுறா இருக்கட்டும், கலவரம் பண்ணது ஏன், உள்ள புகுந்து அடிச்சது யாரு, வெளியில இருந்து ஆளை இறக்குனது யாரு? இது போன்று மோடி எத்தனை ரோட் ஷோ போயிட்டு இருக்காரு. மோடி வந்து ரோட் ஷோ போகும்போது இந்த மாதிரி காங்கிரஸ் கட்சிக்காரங்க என்னைக்காவது வந்திருக்காங்களா? உங்களுடைய பேரணியில வந்து என்னைக்காவது தலையிட்டு இருக்காங்களா? காங்கிரஸ் கட்சி உட்பட எதிர்கட்சி ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிருக்காங்களா? இல்லையே. நீங்க உங்க பாட்டுல போயிட்டு இருப்பீங்க, நாங்க எங்க பாட்டுல போயிட்டு இருப்போம். அப்ப இதுதான் ஜனநாயகங்கிறது இதுதானே. அப்ப சர்வாதிகார நாட்டுல வாழ்றோமா? மோடியவே திட்டுவாங்க பிரதமர், அது நாங்க விரும்பணுமா விரும்பாட்டணுமா, எனக்கு சேர்த்து உங்களுக்கு சேர்த்து தான் பிரதமர். மோடியை சும்மா திட்டக்கூடாது, திட்டினா கேஸ் ஆயிப்போம். இது போன்று திருட்டு ஓட்டு, ஓட்டு திருட்டு சொல்லதான் செய்வோம். ஆதாரம் இருக்குல்ல, அதுக்கு பதில் சொல்லு, மறுத்து வந்து பதில் சொல்லணும். மறுப்புரை உனக்கு தெரியலன்னா கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியும், உனக்கு தெம்பு திராணி இல்ல இல்லாம தானே தடியை கொண்டு நீங்க குண்டாச குண்டர்களை ஏவி வந்து இந்த மாதிரி கலவரத்தை உண்டு பண்றாங்க? அதனால காங்கிரஸ் வந்து தெளிவா சொல்லியிருக்குது, பேரணி தொடரும், ஒன்றாம் தேதி ஏற்பாடு செஞ்சது போல மாநாடு நடக்கும், இதெல்லாம் நாங்க எதிர்பார்த்ததுதான், இதெல்லாம் நாங்க தாண்டி நிற்போம் அப்படிங்கிறதான் போல்டா ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அதனால வந்து இந்த கலவரங்களாலோ பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய அச்சுறுத்தலாலோ அச்சுறுத்தலாலோ இந்த பேரணிக்கோ மகா கட்பந்தனுடைய அந்த மாநாட்டுக்கோ துளி அளவு எந்த பின்னடைவும் கிடையாது. நிச்சயமாக காங்கிரஸ் கட்சி, தேஜஸ்வி யாதவ் மற்றும் அங்க இருக்கக்கூடிய ஆஹ் மகா கட்பந்தன் இந்தியா கூட்டணி கட்சியினுடைய அந்த ஏற்பாட்டின் அடிப்படையில ஒன்றாம் தேதி செப்டம்பர் மாசம் ஒன்றாம் தேதி ஒரு கோடி பேர்கள் வந்து பீகார்ல திரளுவது உறுதி. நாடே வந்து திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு அங்க மகா கட்பந்தனுடைய மாநாடு நடைபெற்று முடிவது வந்து எந்த மாற்றமும் இல்லை என்பதுதான் நமக்கு தெளிவா தெரியுது.
அதாவது பேரணி, அரசு நடவடிக்கை, கருத்து விமர்சனத்தை தாண்டி அடிதடி கலவரம் என்பதை யா எந்த ஒரு நபரும் ஏற்க முடியாது, எந்த கட்சியும் ஏற்கக்கூடாது என்பது நமது கருத்தும். ஆனா அதை மீறி அங்கு நடந்திருக்கிறது. உங்கள் விமர்சனத்தையும் அப்படியே மக்களின் பார்வைக்கே விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறது.
நன்றி நன்றி.